சீமானை சீண்டிய சுபவீ பதிலடி கொடுத்த சீமான் தங்கைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பில் பல இடங்களில் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிட்ருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் அல்லாது திமுக, அதிமுக, பாஜக அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வேட்புமனு தாக்கலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைய தினத்தோட கடைசி நாள் அப்படிங்கிறதால அதிகப்படியாகவே இந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வகையில் விருதுநகர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நின்ன கௌஷிக் அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யும்போது உறுதிமொழி ஏற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தமிழ் சரியாக வரலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒரு கேலி கிண்டலாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக திராவிடர்கள் கையில் எடுத்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பிம்பம் போல் ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறாங்க. பேர் நாம் தமிழர் கட்சி தமிழ் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்வது அப்படிங்கிறத பலரும் கையில் எடுத்திருக்கும் போது சுபவீ அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் தொகுதியுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கௌஷிக் நேற்று மனு தாக்கல் செய்ய வந்தபோது உறுதிமொழியை படிக்கச் சொல்லியுள்ளனர். அவர் தனக்கு தமிழ் படிக்க தெரியாது என்று சொல்லிவிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஆனால் தமிழ் மட்டும் தெரியாதுன்ட்டு சீமான் அவர்களை கிண்டல் அடிக்கும் விதமாக அவரை சீண்டும் அளவிற்கு ஒரு போஸ்ட்டை போட்டிருக்கார். ரொம்ப நாள் பிறகு மீண்டும் இதே விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. கொஞ்ச நாளாக இந்த பக்கம் வராமல் இருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவருக்கு பதில் சொல்லும் விதமாக நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசர் வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பையனுக்கு ஏன் தமிழ் வாசிக்க தெரியலன்னு கண்ணாடியை பார்த்து கேளுங்க, நீங்கள் தமிழ் வளர்த்த லட்சணமும் எழுபது ஆண்டுகால திராவிட அரசியலும் பல்லிழிக்கும், இதுக்குத்தான் உங்களை ஒழிக்கணும்னு களம் காணுறோம், புரியுதா சுபவீ அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அவர் வந்து பொலிச்சம் போகிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு விட்டாங்க. ஆனால் அதற்கான பதில் வரல, நிச்சயம் பதில் வராது அப்படிங்கிறதும் தெரியும். தன்னால் முடிந்தது என்ன, முடியாதது என்ன, என்ன நடக்குதுங்கிறத வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பதில் சொல்லும்போது அதற்கான விஷயம் எதுவுமே இல்லாமல் இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் திமுக நாம் தமிழர் கட்சி பொருட்டாகவே மதிப்பதில்லை அப்படிங்கிற காலம்லாம் போயிட்டு பாஜக அதிமுக எதிரிங்கிறதெல்லாம் கடந்து போயிட்டு இப்போ எதுக்கெடுத்தாலும் நாம் தமிழர் பக்கமே வருகிற அளவிற்கு நாம் தமிழர் வளர்ந்துக்கிட்டது அப்படிங்கிறது தான் இந்த விடயத்தின் மூலயமா நாம் தெரிந்து கொள்வது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.